வணக்கம் ஜோதி நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்க ராசியில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசி அதிபதியோட சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. மனதளவில் தன்னம்பிக்கை, தைரியம், உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். புத்தி சாதுரியத்தோடு சமூக புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு வரவும் செய்வீங்க. சிலருக்கு இந்த ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், யோக சாதனாக்கள் போன்ற அமைப்புகள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். சொன்ன சொல்லை கொடுத்த வாக்கை காப்பாற்றி வருவீங்க. நல்ல பேச்சாற்றல் நிறைந்தவங்களாக இருப்பீங்க. பேச்சில் கலகலப்பும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும். மகர ராசிக்காரங்க இந்த மாதம் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி இருப்பீங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. மனசளவில் பலவிதமான கேள்விகளும் சந்தேகமும் வந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயங்கள் காரியங்கள் ஆனாலும் ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி மனப்பான்மையோடு செயல்பட்டு வருவீங்க. அதே நேரம் மனதளவில் ஒரு இனம் புரியாத கவலை, பயம் அப்படிங்கிறதும் அவ்வப்போது வந்து கொண்டு தான் இருக்கும். இருந்த போதிலுமே அனைத்தும் சாமர்த்தியமாக சமாளித்து சிறப்புகளை பெற்று வருவீங்க. உங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சிரமங்களை முறியெடுத்து சிறப்புகளை பெறக்கூடிய ஒரு மாதமாகவே அமையுது. பிரயாணங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களால் சாதகமான அமைப்புகள் உண்டு. சிலருக்கெல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகலாம். அதே போல் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மகராசிக்காரங்க வாய்க்கு சுவை கொடுக்கக்கூடிய உணவு பதார்த்தங்களை விரும்பி சாப்பிடணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். ஸோ இந்த உணவு பிரியர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதே போல் மீடியா துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்புகளை கொடுக்கும். குறிப்பாக இது சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில், மீடியா தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் நல்ல டேலண்டடாக இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டுவதற்கான ஒரு சரியான வாய்ப்புகள் கிடைக்கிறதே இல்லை, எல்லாமே தட்டி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். மற்றவங்களுடைய பாராட்டுக்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக விடாமுயற்சியோடும் முழு முயற்சியோடும் செயல்பட்டு வரக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கான பலன்களை நிச்சயமாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். பொதுவாக மகர ராசிக்காரங்க இந்த மாதம் விடாமுயற்சியோடு எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவீங்க.
உங்களுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சிரமப்பட்டாவது தான் ஆசைப்பட்ட விஷயங்களை செய்து காட்டிடணுங்கிற அந்த உத்வேகத்தோடு செயல்பட்டு வருவீங்க. அதற்குண்டான உங்களுக்கான அங்கீகாரம், மதிப்பு, மரியாதைகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்றே வருவீங்க. மகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உழைப்பால் உயரக்கூடிய மாதமாக இருக்கும். ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பீங்க. பேச்சில் நக்கல் நையாண்டித்தனங்கள் அதிகரிக்கும். கலகலப்பு தன்மைகள், வசீகரத்தன்மைகள் அதிகரிக்கும். மற்றவங்களுடைய அட்ராக்ஷனை ஈர்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாமே அமையும். அதே போல் மகர ராசிக்காரங்க இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் ஈடுபாடுகளை காட்டுவாங்க. காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாலினத்துடன் உணர்வுபூர்வமான விஷயங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் காரிய சிறப்புகள் மூலம் சாதகமான அமைப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள், காரியங்களை இந்த மாதம் செய்து முடிக்க ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக மகர ராசிக்காரங்க சில புதிய விஷயங்கள், காரியங்களை தீவிர தன்மையை காட்டி வருவீங்க. அதே போல் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். உடன் இருப்பவர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. அதே போல் தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாக சில முக்கிய பொறுப்புகளில் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. சிலருக்கு வேலைகளை சில ப்ரொமோஷன் போன்ற அப்கிரேடேஷன் கிடைக்கப்பெற்று வரலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. காசு பண தேவைகள் பூர்த்தியாகும். ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகள் இருக்கக்கூடிய அளவுக்கு செலவுகளும் உடன் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதனால் இந்த வரவு செலவு விஷயங்களும் கொஞ்சம் கச்சிதமாக இருப்பது நல்லது. ஏற்கனவே மகர ராசிக்காரங்களுக்கு விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் அலாதியான பிரியங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சிலர்லாம் கொஞ்சம் கண்மூடித்தனமாக தேவையில்லாத செலவுகளை செய்து கொண்டு வருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பொருளாதார நிலை என்பது இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக இந்த வாகன பிரியர்களெல்லாம் அதிவேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ட்ராவல் பண்ணும்போது அடிக்கடி கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகன விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து செயல்பட்டு வர்றது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு செயல்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டி வருவாங்க. அது சார்ந்த விஷயங்கள் நன்மைகளை கிடைக்க பெற்று வருவீங்க. போட்டி பந்தயங்கள் போன்ற விஷயங்கள் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் உடன் இருப்பவங்களோடு சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. தேவையில்லாமல் போட்டா போட்டிகள் அப்படிங்கிற கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் தேவையில்லாமல் கூட இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில் போட்டி போட்டுக்கொண்டு கொஞ்சம் வம்பளுக்க செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மாணவர்கள் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் கூடுதலாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் கொஞ்சம் கூடுதலாக ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. இந்த மாதம் அது கொஞ்சம் தொடர்கதையாக இருக்கும். பட் அதே நேரம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு பக்கம் வழக்கமான சாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சிக்கல்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்களும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் வர கொஞ்சம் காரசாரமான பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்களை சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கணும். குடும்பத்துக்குண்டான அந்த மதிப்பு மரியாதை அங்கீகாரம் போன்ற விஷயங்கள்லாம் வெளியிடங்கள் வந்து தாராளமாக கிடைக்க பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் புத்திரவாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளையே இருக்குது. குறிப்பாக குழந்தை பாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அது சார்ந்த விஷயங்களை சில நற்செய்திகளை எதிர்பார்க்க முடியும். அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த மாதம் சில சிறப்புகளை பார்க்கலாம். குழந்தைகளுக்கான விஷயங்கள் காரியங்களில் நன்மைகளையும் ஆதாயங்களையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. சில குழந்தைகளுக்கான சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தியடைய செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து கொடுக்கணும்னு நினைத்திருக்கக்கூடிய இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையக்கூடிய வகையில் இருக்கலாம். அல்லது குழந்தைகளுக்கு சில நற்காரியங்களை எதிர்பார்த்து ரொம்ப நாளாக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூட இந்த மாதம் அவங்களுக்கான நற்காரியங்களுக்கான நற்செய்திகளை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். பொதுவாக குழந்தைகள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஸோ ஓவராலே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முயற்சியால் முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.